திமுக என்கிற தீய சக்தியை அகற்றுவதற்காக தமிழகத்தினுடைய வடக்கு எல்லையிலே வடக்கு எல்லையிலே இருந்து குமரி கடல் கொஞ்சும் குமரி வரை நடைபயணம் என்று கொண்டிருக்க சின்னையா அவர்களை வணங்கி ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன். சூழ்நிலையை கருதி ராமாயணத்திலே கூனியும் மகாபாரதத்தில் சகுனியும் சுதந்திர போராட்ட வரலாற்றிலே எட்டப்பனும் இருந்தார்கள் என்பதை நாம் கதைகளிலே படித்திருக்கிறோம். நண்பர்களே, சக்திக்கு ஒரு உருவம் உண்டு, சிவனுக்கு ஒரு உருவம் உண்டு, ஐயனாருக்கு ஒரு உருவம் உண்டு, நாம் வழிபடுகிற தெய்வங்களுக்கெல்லாம் ஒரு உரிமை உண்டு என்றால் வஞ்சகம், துரோகம், நம்பிக்கை துரோகம், மோசடி என்பதற்கு அடையாளம் என்று ஒன்று இருக்கும் என்றால் அது ஜி கே மணி. தொண்ணூத்தி ஆறே இருந்து எனக்கு அதை பற்றி தெரியும். இன்னொரு நாள் இன்னொரு நாள் ஜி கே மணியுடைய பெண்ணகரம் வரவு திமுக வளர்ச்சி, ஜி கே மணியுடைய வளர்ச்சி பாமக பெண்ணகரத்தில் வீழ்ச்சி என்பதைப் போல நீ சொல்லி செய்து கொண்டிருக்கிறாய். பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை உணர்வுகளால் உணர்வுகளால் நம்பிக்கைகளால் உருவாகி இருக்கிற பூமி பந்திலே தியாகத்தாலும் வியர்வையாலும் ரத்தத்தையும் சிந்தி சுழண்டு கொண்டிருக்கிற இந்த பூமியிலே உருவான பாட்டாளி மக்கள் கட்சியை உன்னை போன்ற எத்தனை பேர் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மாநில துணை
பேசுவதெல்லாம் எல்லோரும் எனக்கு முன்னாடி பேசிவிட்டார்கள். நான் பேசுனா ஒரு மணி நேரம் டைம் வேணும். இன்னொரு கூட்டம் பாலக்கோட்டில் இருக்குது. இந்த கூட்டத்திலேயே இந்த பஸ் ஸ்டாண்டு பத்தாது வெங்கடேஷு, வேற எங்கன்னா இடத்த தேர்வு பண்ணு, நம்ம மண் இது பெண்ணாகர மண்ணுக்கு இந்த இடம் போதுமான இடம் இல்லைன்னாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் இந்த இடத்த மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இல்லைன்னா அந்த கூட்டத்தை பெரிய இன்னும் மிகப்பெரிய மாநாடு போல நடத்திருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலிருந்து ஜி கே மணியோடு பயனாற்றி பயணித்தவன் நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலிருந்து அவருடைய வரலாறுகள் பூரா என்னுடைய பாக்கெட்டில் இருக்குது. அவருடைய வரலாறு பூரா என்னுடைய பாக்கெட்டில் இருக்குது. பேசுனா நிறைய பேசணும், நேரம் இல்லையே, எல்லாம் பேசிட்டாங்களே. மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த பெண்ணகரம் மண்ணை எடுத்து தமிழகம் முழுவதும் இந்த மண்ணை தூவ வேண்டும் என்று சொன்னார்கள். அதே மருத்துவர் ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்டவர் தான் மூன்று முறை சட்டப்பேரவை உறுப்பினர். எங்கிருந்தோ நீ வந்தாய். தருமபுரியில் முன்னாள் எம்எல்ஏ என்று சொல்லுகிறோம் வேலுசாமியும் பாரிமோகனையும். ஆனா பெண்ணகரத்தில் இனிமேல் முன்னாள் எம்எல்ஏ பாட்டாளி மக்கள் கட்சி சொல்ல முடியுமா? முன்னாள் எம்எல்ஏ பாட்டாளி மக்கள் கட்சின்னு நாம சொல்ல முடியுமா?
இந்த துரோகத்தனம் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு கால இருபத்தைந்து ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் நீங்கள், மருத்துவர் ஐயா குடும்பத்தை சார்ந்தவரா நீ? இவர்கள் சொன்னதை போல தாடி வைத்துக் கொண்டு மாதேஸ்வரன் மலை பகுதி இந்த சேலம் மாவட்டத்தினுடைய கடைக்கோடியிலிருந்து உன்னை மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டி மூணு முறை சட்டமன்ற உறுப்பினராக்கி நீ செஞ்ச தியாகங்கள், தியாக செம்மல், நீங்க செய்த தியாகங்களை பார்த்தாயா? குடியை கெடுத்து, குடும்பத்தை கெடுத்து, குட்டைச்செய்வராக்கி எப்பேற்பட்ட குடும்பத்தை ஒரு பொங்கல் ஆனா இப்படிப்பட்ட ஒரு குடும்பம் இந்தியாவிலே கொண்டாட முடியாது. அப்படிப்பட்ட குடும்பத்தை இன்னைக்கு சுக்கு நூறாக்கிய வரலாறு உன்னை என்னைக்கு மன்னிக்காது. ஏனென்று சொன்னால் நீ செய்த பாவம் உன்னை நிச்சயமாக விடாது. என்ன சொல்லுகிறாய்? நான் சொன்னேன், ஐயா சின்னையா பிரச்சனை வரும்போது சின்னையா ஒண்ணு இல்லை, அப்ப ஐயா எப்ப கூப்பிட்டாலே நான் போய் சமாதானம் ஆகிறேன்னு சொல்லிட்டாரு. ஒரு பத்து நாள் தொகுதிக்கு போனா வேற எங்கேயும் போகாத, செல்லு செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிடு, பத்து நாள் எங்களோட வந்துரு, அந்த குடும்பம் சரியாயிடும்னாரு. சரியாயிடுன்னு சொன்னேன். ஆனா அது அவரை கொஞ்சம் கூட கேட்டுக்கவே கிடையாது. ஏன் கேட்டுக்கல? காரணம், அந்த குடியை கெடுக்கிறதுக்கு முதல் சகனி அவர் தானே. அப்படிக்குள்ள எப்படி கேட்பார் அவர் சொல்றத? இத்தனை ஆண்டு காலம் இந்த மண்ணில் தம்பி இவன் சொன்னதை போல் பெரியண்ணனை ரெண்டாயிரத்தி ஒன்னில் சட்டமன்ற உறுப்பினராக்கியிருந்தால் இந்த மண்ணில் திராவிட கட்சி என்று என்பது ஒன்று நிச்சயமாக இருந்திருக்காது இந்த மண்ணில். அன்றையிலிருந்து இன்று வரை தொடர்ந்து துரோகங்களை செய்து டிவிக்காரன் ஐயா தோட்டத்துக்கு வெளியே வந்து நிச்சயம் என்ன சொல்றது, கொஞ்சம் பாய்சன் கொடுத்துட்றீங்களா, எப்போ எடுத்துன்னு வரலாம் சொல்லு, இல்லை கத்தி கொடு கத்தி தர்றீங்களா, எப்போ எடுத்துன்னு வரலாம் சொல்லு, எல்லாத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோங்க. நீ தயாரா? நீ தயாரா ஜி கே மணி அவர்களே? நீ தயாரா என்று சொல்லுங்கள். நேரமில்லை, நிறைய பேச வேண்டும் என்று நினைத்தேன். நேரம் காலம் கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.